PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சர் அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர் என்று சொன்னால் பாரதம் முழுவதும் தெரிந்தவர். ஏனென்றால் நமது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தயாரிப்பதற்கான குழுவில் அவரும் ஒரு அங்கத்தினர். அப்படிப்பட்ட சர் அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயரின் மகன் டாக்டர் அல்லாடி ராமகிருஷ்ணன் ஒரு சிறந்த விஞ்ஞானி, பிசிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஞ்ஞானி. சர் சி ராமனுடைய அட்வைஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் முன்னேறிய காலம். அதற்கு பிறகு அவர் பாம்பே சென்று பாபா இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்து பாபாவிடமே நிறைய கற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த விஞ்ஞானி. அவர் அவரது துணைவியாருடன் அமெரிக்கா செல்வதாக ஏற்பாடு. புறப்படுவதற்கு முன் மகா பெரியவாளை தரிசனம் செய்து ஆசீர்வாதம் பெறுவதற்கு வந்தார்கள். அப்போ மகா பெரியவர் கேட்குறார், ராமகிருஷ்ணா, நீ எப்போ போகணும் அமெரிக்காவுக்கு அப்படின்ட்டு. அவர் ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்கிறார், 12ஆம் தேதி கிளம்பணும் பெரியவா. பெரியவா சில வினாடிகள் மௌனமாக இருந்தார். கொஞ்ச நேரம் அப்படியே மேலே பார்த்தார். அப்புறம் என்ன பண்ணார், பிரசாத தட்டிலிருந்து விபூதியின் குங்குமம் எடுத்து அவர் டாக்டர் அல்லாடி ராமகிருஷ்ணனோட கையை கொடுத்தார். இது ராமகிருஷ்ணா, ஒரு 15 நாள் கழிச்சு புறப்படேன் அப்படின்ட்டு ஒரு திடீர் திடுக்கிடும் உத்தரவு போட்டார். ஆனால் என்ன பண்ணார் அல்லாடி ராமகிருஷ்ணன், சுவாமிகளுக்கு தெரிவிக்காமல் 12ஆம் தேதியை புறப்பட்டு விடலாமே, உறுதி செய்யப்பட்ட பயணத்தை எதற்காக ஒத்தி போடுவது, டிக்கெட் கேன்சலேஷன், பிறகு ரிசர்வேஷன், இப்படி தொடர் வேலைகள் இருக்க சுவாமிகள் நினைத்து வைத்துக் கொண்டு இருக்க விசாரிக்க போகிறார். ஆனால் போக முடியாமல் போய்விட்டது. என்ன என்றால் பெரியவாளின் சொற்கள் இரும்பு சங்கிலிகளாக இருந்தன. ஏனென்றால் அன்றைய 12ஆம் தேதி காலையில் மீனப்பாக்கத்திலிருந்து அமெரிக்காவுக்கு புறப்பட்ட ஆகாய விமானம் மும்பையிலேயே தன் பயணத்தை முடித்து கொண்டு விட்டது. அதில் பயணம் செய்த சுமார் 100 பிரயாணிகளுக்கும் ஒரே நாள் திதி, அதாவது காலமாகிவிட்டார்கள். ஏற்பட்ட ஒரு விபத்தில் இறந்து போனவர்களை எண்ணி எண்ணி துயரக்கண்ணீர். ஏனென்றால் டாக்டர் அல்லாடி ராமகிருஷ்ணன் தங்களை காப்பாற்றப்பட்டதை எண்ணி எண்ணி நன்றி தெரிவிக்கிறார் அவர் இறக்கும் வரை. யாருக்கு என்றால் மகா பெரியவாளுக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஞான திருஷ்டி பெற்றவர் மகா பெரியவா அவர்கள். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.